சரியாக பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் நடைபெற்றது. வரவேண்டிய மொத்த வாக்குகள் இருநூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகள். அந்த இருநூற்றி முப்பத்தி ஆறு இடங்களிலே ஆர்கே நகர் தொகுதி உறுப்பினர் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு வாக்காளர் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலே அவர்கள் வரவில்லை. ஆக மொத்தம் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கே வாக்களித்திருக்கின்றார்கள். கேரளத்தைச் சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருமாக மொத்தம் இருநூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. வாக்குப்பதிவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பதுக்கு நிறைவுற்றாலும் கூட ஒரு வாக்காளர் வரவேண்டிய தேவை இருந்த காரணத்தால் முறைப்படி மாலை ஐந்து மணி வரைக்கும் காத்திருந்து தேர்தல் ஓட்டுப்பதிவு நேரம் முடிந்த ஐந்து மணிக்கு வாக்குப்பதிவை நிறைவு செய்து இப்போது பெட்டிக்கு சீல் வைக்கப்பெற்று ஏழரை மணிக்கு இங்கிருந்து பெட்டி புறப்பட இருக்கின்றது. மிகச்சிறப்பான முறையிலே தமிழகத்திலே இந்த வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கின்றது. எல்லா தரப்பைச் சேர்ந்தவர்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு இதில் இருந்தது. திட்டமிட்டபடி சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே வந்து இருந்த காரணத்தால், அதுவும் குழு குழுவாக அமைக்கப்பெற்று இருந்த காரணத்தால் மிக எளிதாக இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக இந்த வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கின்றது. இதில் நாங்கள் மெத்த மகிழ்ச்சி அடைகின்றோம்.
சார், உங்களுடைய வேட்பாளரோட வெற்றி வாய்ப்பு
எல்லாம் பெட்டிக்குள்ளெல்லாம் வந்தாச்சுது.
சார், திருநாவுக்கரசர் இங்க வந்து செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது எங்களோட கூட்டணி இல்லாமல் AIADMK அவங்களுடைய மற்ற சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவும் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு.
அவருடைய நம்பிக்கைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.